தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. எல்லோர் வாழ்க்கையிலும் சதாசிவநாதர் அருள் பெற்று வாழ்க்கையில் கவலை இல்லாமல், துக்கமில்லாமல், துயரமில்லாமல் வாழ்வதற்கு வழிகாட்டக்கூடிய ஒரே கடவுளாக இருக்கக்கூடிய நம்முடைய எம்பெருமான் சதாசிவநாதர். அவர் உலக உயிர்களெல்லாம் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய எம்பெருமான். எல்லோருடைய வாழ்க்கையிலும் நல்லது நடக்க வேண்டும், எல்லோரும் வாழ்க்கையில் எல்லா செல்வம் பெற்று இன்பத்தோடு வாழ வேண்டும் என்று நமக்கு துணையாக இருக்கக்கூடிய எம்பெருமானை நாம் சரியான முறையில் பயன்படுத்துவது கிடையாது. சில பேர்கள் செய்யக்கூடிய தவறான விஷயங்கள், அதாவது நம்முடைய வாழ்க்கையில் எது நடக்க வேண்டும் என்று விதி இருக்கின்றதோ அந்த விதியை வேற யாராலையும் மாற்ற முடியாது. மாற்றக்கூடிய சக்தி என்பது மனிதர்கள் யாரும் கிடையாது. யாராலையும் மாற்றவே முடியாது. உங்களுக்கு என்ன நடக்க வேண்டும் இறைவனால் எழுதப்பட்டு இருக்கிறதோ, நாளைக்கு நீ சாகணும்னா செத்துதான் ஆகணும். இதை யாராலையும் மாற்ற முடியாது. நாளைக்கு நீ கீழே விழுந்து கை உடையணும்னா அது இறைவனுடைய அமைப்பு இருந்தால் நடந்துதான் ஆகுமே தவிர இதை ஒருத்தரும் மாற்றவே முடியாது. இதை நான் மாத்தி தாரேன், இதை இப்படி பண்ணி தாரேன் அப்படி என்று சொல்லக்கூடிய சிலருடைய கருத்துக்கள் எல்லாம் இறை நம்பிக்கைக்கு அப்பாற்பட்ட விஷயமாகும். ஆகையினால் உன்னை காக்கக்கூடியவர், உன் துன்பத்தை துடைக்கக்கூடியவர், உனக்கு வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து வாழ்க்கையில் இன்முகத்தோடு வாழ வைக்கக்கூடியவர், நீ இறுக்கி பிடிக்க வேண்டியது ஒரே ஒரு கடவுள் எம்பெருமான் ஈசன் மட்டுமே தவிர மனிதர்கள் கிடையாது. உனக்கு என்ன குறையாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இறைவன் நினைத்தால் மட்டுமே உன் வாழ்க்கையில் கொடுத்ததை திரும்பி கேட்க முடியாத வகைய பெரிய வகையான பாக்கியத்தை கொடுப்பார். இறைவன் கொடுப்பதை மீண்டும் திரும்பி வாங்கவே மாட்டார். அது நன்மையாக இருந்தாலும் சரி, கெடுதலாக இருந்தாலும் சரி, நீ அனுபவிக்க வேண்டும் என்று விதிக்கப்பட்டிருந்தால் நீ அனுபவிச்சுதான் ஆக வேண்டும். நீ பெரிய செல்வ செல்வந்தனாகவும் பெரிய வகையான புண்ணியகாரன் வாழ வேண்டும் இறைவன் நினைத்திருந்தால் அதை யாரால் மாற்ற முடியாது. ஆகையினால் நமக்கு எழுதப்பட்ட விதியை மாற்றி அமைக்கக்கூடியவர் சதாசிவநாதர். நான் அதனாலதான் அடிக்கடி எல்லாரிடம் சொல்லக்கூடிய விஷயங்கள், காலையிலே சிவசிவா என்று சொல்லுங்கள், இரவிலே படுக்கும்போது சிவநாமத்தை உச்சரிங்கள், சிவபெருமான வழிபாடுவதற்கு சில வழிமுறைகளை கடைபிடிங்கள். சத்தியமாக உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள், பெரிய முன்னேற்றங்களாக கிடைக்கும். நமக்கு எப்படிப்பட்ட விஷயமா இருந்தாலும் அந்த விஷயத்தை தீர்த்து வைக்கக்கூடிய உன்னதமான இந்த திருநீராகும். திருநீற்றுக்கு அப்படிப்பட்ட ஒரு மகிமையான விஷயங்களா இருக்கிறது. ஆகையினால் நிறைய வகையான சில சிவபெருமான வழிபடப்படக்கூடிய சில சூத்திரமான மந்திரங்களை நமக்கு சித்தர்கள் அருளியிருக்கிறார்கள். அந்த மந்திரங்களை நாம் படித்தாலே போதும், வாழ்க்கையில் எல்லா கஷ்டத்திலும் என்ன பண்ணலாம், வெளிப்படலாம். இது வந்து பிரச்சனையிலிருந்து நாம் வெளிவருவதற்கு சொல்லக்கூடிய வழிமுறைகள். ஆனால் இறைவனை நாம் காண வேண்டும், சிவத்தோடு சிவமாக நாம் பயணம் செய்ய வேண்டும், சிவபெருமானுடைய அருகருணை பெற்று அவரோடு நாம் பயணம் செய்ய வேண்டும் என்பதற்கு தியானம் செய்ய வேண்டும். இந்த தியானத்தின் ரீதியாக மட்டும்தான் இறையருளை நாம் முன்னதாக பெற முடியுமே தவிர வழிபாடு செய்வதற்கும் பிரச்சனை தீர்ப்பதற்கும் சில மந்திரங்களை நாம் படிக்கலாம். ஆனால் தியானம் என்பது என்ன அப்படின்னாக்க, இறைவனோடு இறைவனாக தன்னுடைய ஐம்புலங்களையும் கட்டி எந்த ஒரு உணர்வும் இல்லாமல் சிவ உணர்வோடு வாழக்கூடியதுதான் சிவநாமத்தையும் சிவனருளையும் அடைய முடியும். ஆகையினால் மீண்டும் அடியேன் சொல்வதை போல நமக்கு எழுதப்பட்ட விதியை மனிதனால் மாற்றி அமைக்க முடியாது. மாற்றி அமைக்கக்கூடிய ஒரே கடவுள் எம்பெருமான் ஈசன் மட்டுமே. ஆகையினால் சிவத்தை வழிபாடு செய்யுங்கள், சிவனருளை இறுக்கி பிடிச்சுக்குங்க, சத்தியமாக பெரிய மாற்றம் தரும். அதுக்கு எண்ணற்ற நம்முடைய ஆலயத்தில் வரக்கூடிய பக்தர்கள் நிறைய அடியனுடைய யூடியூப் சேனல்ல பார்த்திருப்போம். இங்க வந்து பெரிய மந்திரமோ மாந்திரிகமோ எதுவுமே கிடையாது. இங்க என்ன பண்ண வந்தா சிவத்தை கும்பிடுறாங்க, பிரச்சனை எம்பெருமானுடைய பாதத்திலே சர்ப்பணிக்கிறார்கள். அவர் என்ன பண்றாரு, அவருடைய பிரச்சனை நிவர்த்தி பண்ணி கொடுக்கிறாங்க. நம்ம ஆலயம் மட்டும் இல்லை, சிவனாலயம் எங்கே இருக்கிறதோ அத்தனை ஆலயத்தையும் செல்லுங்கள். உங்களுடைய பிரச்சனையை சிவபெருமானுடைய பாதத்திலே என்ன பண்ணுங்க, கொட்டி அழுகுங்க. காதாலாய் கசிந்து கண்ணீர் மழை ஓதுவா தம்மை நன்னறி குவிப்பது வேத நாளில் மெய்பொருளாவது நாத நாமம் நமச்சிவாயவே. சிவபெருமான கண்ணீர் மழுக உங்களுடைய பிரச்சனை சொல்லுங்க, கட்டாயமாக இறைவன் தீர்த்து கொடுப்பார். அதனால் இது மாதிரி எத்தனை குடிகாரர்களை அடியே இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு குடும்பஸ்தனாக மட்டுமல்லாமல் ஒரு சிவன் அடியாராக மட்டுமில்லாமல் குடும்பமே சிவனடியாராக மாற்றி இன்னைக்கு வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். நாம் அழைத்து வந்து எத்தனை கண்ணீர் மழுக வந்தக்கூடிய என் சகோதரிகள் எல்லாம் இன்னைக்கு கணவனோடு சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். அதற்கெல்லாம் வழிகாட்டாக இருக்கக்கூடியவர் பின்னால் இருக்கக்கூடிய நம்முடைய சதாசிவநாதரவார். அப்படிப்பட்ட சிவபெருமானை இறுக்கி நாம் பிடித்துக் கொள்ளும் போது நம்முடைய வாழ்க்கையினுடைய பிரச்சனை அத்தனை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரே கடவுளாக ஈசன் எல்லோருக்கும் அருள்புரியட்டும், எல்லோருக்கும் சிவநாமம் கிடைத்து சிறப்போடு வாழ்வதற்கு சதாசிவன் அருள்புரியட்டும். ஓம் நமோ நமச்சிவாய நமக.